மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஓராம் வசனம் வரை. ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் அல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆதலால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். கர்த்தர் நல்லவர். நாம விசேஷித்தவர்களா இருக்கிறோம். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நாம ரொம்ப விசேஷித்தவர்களா இருக்கிறோம். நம்ம தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம தலையில எவ்வளவு முடி இருக்குன்னு நம்ம என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கவனிச்சு பார்த்திருப்போமா? என்னைக்காவது ஒரு நாள் அதை எண்ணிருக்கும் எண்ணிருப்போமா? இல்ல. ஆனா கர்த்தர் நம்மளுடைய தலையில உள்ள ஒவ்வொரு முடியையும் எண்ணி வைத்திருக்கிறார். நம்ம தலையில எவ்வளவு முடி இருக்குதுன்னு கூட அவருக்கு தெரியும். ஏங்க இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அதெல்லாம் யாராவது நோட் பண்ணின்னு இருப்பாங்களா? அது ஒரு முடின்றது ஒண்ணுமே இல்லை, அதை போய் அவர் ஏன் எண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டா, இல்ல, கர்த்தர் நம்மை விசேஷித்த விதமாய் பார்க்கிறார். நம்ம வந்து ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிற அந்த முடியை கூட அவர் வந்து உனக்காக கொடுத்திருக்கிறபடினால அதை அவர் வந்து விசேஷமா பார்க்கிறார். விசேஷம் அப்படின்னா விலை உயர்ந்ததா பார்க்கிறார். உன்னை அவர் ஒரு பொக்கிஷம் போல பார்க்கிறார். நம்மள அவர் எப்படி பார்க்கிறார்? ஒரு பொக்கிஷத்தை போல பார்க்கிறார். தலையில் உள்ள முடியெல்லாம் அவர் எண்ணி வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அப்ப எந்த அளவுக்கு நம்ம மேல அவர் வந்து பிரியமா இருக்கிறார் பார்க்க. அது வந்து தலையில இருக்கிற ஒரு முடி கூட அவருடைய சித்தம் இல்லாமல் கீழே விழுவதில்லை. அடைக்கலான் குருவி வந்து ரொம்ப சின்னதுதான், அதை கூட அவர் வந்து கரெக்டா பாக்குறாரு. எப்படி அவருடைய சித்தம் இல்லாம அந்த அடைக்கலான் குருவி கூட கீழே விழாதுன்னு சொல்றாரு. அப்போ அதுக்கே தேவன் இந்த அளவுக்கு விசேஷமா கவனிச்சுக்கிறாருன்னு சொன்னா அதையே அவர் மறப்பதில்லை, அதை கூட அவர் போஷிக்கிறார், கரெக்டா போஷிக்கிறாருன்னா அதை காட்டிலும் அநேக அடைக்கலான் குருவிகளை காட்டிலும் மனுஷனை அவர் விசேஷித்தவனாய் பார்க்கிறார். அப்போ அப்போ அந்த மனிதனை தேவன் எந்த அளவுக்கு விசாரிப்பார்? கர்த்தர் அந்த அளவுக்கு மனுஷன் மேல பிரியமா இருக்கிறார். ஏன் மனுஷன் விசேஷித்தவனா இருக்கிறான் அப்படின்னு பார்த்தா, தேவன் மனுஷனை தன்னுடைய சாயலாகவும் தன்னுடைய ரூபத்தின்படியையும் உண்டாக்கி இருக்கிறார். அதனால மனுஷன் விசேஷித்தவனா இருக்கிறான். மனுஷனை மட்டும்தான் தன்னுடைய ரூபத்தின்படியும் தன்னுடைய சாயலின்படியும் உண்டாக்கி இருக்கிறார். அதனாலதான் விசேஷித்தவனா அப்படின்னு கேட்டா இல்ல, விசேஷமா அவர் படைச்சிருக்கிறாரு. மனுஷனை மட்டும்தான் அவர் விருப்பப்படி அவருக்கு எப்படி வேணுமோ அவர் தன்னுடைய ரூபத்தின்படியும் தன்னுடைய சாயலின்படியும் அவருடைய குணாதிசயங்களை கொண்டவர்களாகவும் அவருடைய ஆளுகை திறனை கொண்டவர்களாகவும் மனுஷனை உண்டாக்கினார். தேவன் தான் எப்படி இருக்கிறாரோ அதே போல மனுஷன் இருக்க வேண்டும் என்று மனுஷனை உருவாக்குகிறார். அவருடைய குணாதிசயங்களை எல்லாம் மனுஷனுக்குள்ள வைக்கிறார். அன்பு, இரக்கம், கிருபை, கோபம், எரிச்சல், இது எல்லாமே மனுஷனுக்குள்ள ஃபீலிங்ஸ் எல்லாமே தேவனிடத்துல இருந்து வந்த ஃபீலிங்ஸ் தான். மனுஷன் வந்து தானா புதுசா எந்த ஃபீலிங்ஸையும் கண்டுபிடிக்கல, எல்லாமே தேவனிடத்துல இருந்து வந்தது தான். இந்த பயம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் மட்டும், அது ஃபீலிங் இல்லை, அது மட்டும் அந்த பிசாசானவன் மனுஷனுக்குள்ள புகுத்தி விட்டான். மற்றபடி எல்லா ஃபீலிங்ஸும் நமக்கு உரிய எல்லா நல்ல ஃபீலிங்ஸும் தேவனிடத்திலிருந்து நமக்கு வந்தது. அவர் எப்படி அன்பு காட்டுறாரோ அதே போல நம்ம அன்பு காட்டுறோம். அவர் எப்படி இரக்கம் காட்டுறாரோ அதே போல நம்மளும் இரக்கம் காட்டுறோம். அவர் எப்படி கோபப்படுவாரோ அதே போல நாமளும் கோபப்படுகிறவர்களா இருக்கிறோம். இது மாதிரி அவருடைய குணாதிசயங்களை அவர் எப்படி நகைப்பாரோ அதே போல நம்மளும் நகைக்கிறவர்களாய் இப்படி பல வகையில நமக்குள்ள அவருடைய ரூபத்தையும் அவருடைய சாயலையும் வைத்திருக்கிறார். அதனால நாம விசேஷித்தவர்களா இருக்கிறோம். இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் எந்த காட்டு மிருகங்களுக்கும் எந்த நாட்டு மிருகங்களுக்கும் எந்த பறவைகளுக்கும் இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் கிடையாது. அவைகள் வந்து நார்மலா போகும், நார்மலா வரும். அவங்க அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் அவங்க முகத்துல காட்டவும் தெரியாது, அது என்னன்னு தெரியாது. சிரிக்கணுமா அழுகணுமா இதெல்லாம் வந்து மிருகங்களுக்கு தெரியாது, பறவைகளுக்கு தெரியாது. ஆனா மனுஷனுக்கு அவனோட ஃபீலிங்ஸை வெளியில காட்ட தெரியும். ஒரு முகத்தை பார்த்த உடனே நமக்கு தெரியும் இல்லையா, மனுஷன் வந்து நல்ல உம் என்ன சொல்ற சந்தோஷமான மனநிலையில இருக்கிறானா துக்கத்தோட இருக்கிறானா அப்படின்றது முகத்தை பார்த்தே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு தேவன் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் நம்ம முகத்திலேயே வச்சிருக்கிறாரு. எந்த பாவமா இருந்தாலும் அந்த பாவத்தை நம்ம முகத்திலேயே காட்டக்கூடிய அந்த அந்த மாதிரி ஒரு விசேஷித்த ஒரு காரியங்களை நம்ம முகத்துல வைத்திருக்கிறார் கர்த்தர். மனுஷன் விசேஷித்தவனாய் இருக்கிறான். இப்படி எல்லா வகையிலும் மனுஷனை விசேஷித்தவனாய் உண்டாக்கி இருக்கிறார். மனுஷனால மட்டும்தான் அவன் கைகளை கொண்டு ஒரு வேலையை செய்ய முடியும். ஒரு மனுஷனுக்கு தான் ரெண்டு கை ரெண்டு காலு. எல்லா மிருகங்களுக்கும், நாட்டு மிருகங்களுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் பார்த்தா கையெல்லாம் கிடையாது, அவங்க அவைகளுக்கு கால் மட்டும்தான் இல்லையா? ஆனா மனுஷனுக்கு அழகா ரெண்டு கைகளையும் அழகான இரண்டு கால்களையும் கொடுத்திருக்கிறார். விசேஷித்தவனாய் உருவாக்கி இருக்கிறார். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். மனுஷன்னாலே ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஒரே குடும்பத்துல உள்ள நாலு பேரா இருந்தாலும், அண்ணன் தம்பிங்களா இருந்தாலும், தாயும் தகப்பனுமா இருந்தாலும், தாயும் பிள்ளையுமாக இருந்தாலும் கூட அந்த ரேகையில கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ரேகையை விசேஷித்தமான வடிவங்களை கொடுத்திருக்கிறார். அந்த கண் பார்வையில கூட விசேஷம் இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரியான கண் எல்லாருக்கும் இருக்கிறது இல்ல. ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரியான கண் இன்னொருத்தருக்கு இருக்காது. அந்த கண் பார்வை, அந்த கண்ணுக்குள்ள இருக்க அந்த கருவிழி ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்கிறது கிடையாது. அதனாலதான் என்ன பண்றாங்க, கவர்மெண்ட்ல இந்த கண்ணை போட்டு எடுத்து அடையாளமா வச்சுக்கிறாங்க. இந்த முடியின் தன்மை கூட நமக்கு இருக்கிறத போல இன்னொருத்தவங்களுக்கு இருக்காது. கோடியில ஒருத்தவங்களுக்கு இருக்கும், லட்சத்துல ஒருத்தவங்களுக்கு இருக்குமா கேட்டா இல்லவே இல்லை. உனக்கு இருக்கிற மாதிரி இந்த தன்மை உனக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த முடியோட தன்மை உனக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த கருவிழி உனக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த கையில உள்ள ரேகை, காலில் உள்ள ரேகை எல்லாம் உனக்கு மட்டும்தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி யாருக்கும் இருந்ததும் கிடையாது, இதுக்கப்புறம் வரப்போற யாருக்கும் இருக்கவும் இருக்காது. அப்படிப்பட்ட விசேஷித்த வகையில கர்த்தர் மனிதனை உருவாக்குகிறார். இப்போ வந்து சில திறமைகள் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும். பாட்டு பாடுற திறமைன்றது உலகத்துல அநேகருக்கு இருக்கும். அதே மாதிரி மியூசிக் வாசிக்கிற திறமைன்றது அநேகருக்கு இருக்கும். டான்ஸ் ஆடுற திறமை அநேகருக்கு இருக்கும். இதெல்லாம் சாதாரணமான திறமைகள், தாளந்துகள். இதெல்லாம் மனுஷனுக்குள்ள கர்த்தர் வச்சு அனுப்புற திறமைகள், தாளந்துகள். ஆனா இந்த ரேகைகள், கண், கருவிழி, இந்த முடி, இதெல்லாம் வந்து இது வேற. இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் கர்த்தர் வித்தியாசம், அந்த ஸ்கின், இந்த தோல் கூட ஒருத்தவங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் வித்தியாசப்படும். நமக்கு இருக்கிறதை போல இன்னொருத்தவங்களுக்கு இருக்காது. இதுதான் தேவன் மனுஷனை விசேஷித்தவனாய் படைக்கிறார். அவர் வந்து அவர் ஐடியா இல்லாதவர் கிடையாது. அவர்கிட்ட ஏராளம் தாராளமான ஐடியாக்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மனுஷனையும் எப்படி படைக்கணும்னு அவரு யோசிச்சு யோசி விசேஷித்த விதத்துல ஒரு மனிதனை உருவாக்குகிறார். தாயின் கருவில் உன்னை அறிந்து கொண்டேன்னு சொல்றாரு. அப்போ தாயின் கருவில இருக்கும்போதே, தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு நம்மை அவர் உருவாக்குகிறார். என் கருவை உன் கண்கள் கண்டன என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறான். அப்போ என் கருவில, நான் கருவில இருக்கும்போதே கர்த்தர் என்னை காணுகிறார், கண்டு அவர் என்னை உருவாக்குகிறார். என்னை விசேஷித்த விதமாய் உருவாக்கி இருக்கிறார். ஒவ்வொருத்தங்களையும் விசேஷித்த விதமாய் உருவாக்கி இருக்கிறார். அவர் மனுஷனை ஒரு விசேஷமாய் பார்க்கிறார், ஒரு விலையேற பெற்றவனாய் பார்க்கிறார். காட்டு மிருகங்கள், பறவைகள் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு அவர் விசேஷமா பார்க்கல. ஆனாலும் அவைகளுக்கும் அவர் மறவாமல் போஜனம் கொடுக்கிறார். அவர் மறவாமல் அவைகளுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் விசேஷித்த விதத்துல மனுஷனை படைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட மனுஷனை அவர் மறந்து விடுவாரோ? நிச்சயமா மறக்க மாட்டாரு. நிச்சயமா உங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வார். கர்த்தர் அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் மனுஷனை படைச்சது மட்டும் இல்லாம அப்புறம் என்ன செய்யறாருன்னு சங்கீதம் எட்டாம் அதிகாரத்தை வாசிப்போம். எட்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனம் வாசிக்கிறேன். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது. இங்க சங்கீதக்காரன் கர்த்தர் படைத்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் அவன் பார்க்கிறான். அதை பார்த்து வியந்து போய் அவன் என்ன சொல்றான்? அடுத்த வசனம் வாசிப்போம். நாலாம் வசனம், மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். மனுஷனை நீர் விசாரிக்கிறதுக்கும், நீ மனுஷன் நீர் மனுஷன் மேல இந்த அளவுக்கு அக்கறையோட விசாரிக்கிறதுக்கு நாங்கள் எம்மாத்திரம். ஏன்னா வானங்களும் உம்முடைய அந்த நட்சத்திரங்களும் அந்த சந்திரனும் ரொம்ப விசேஷித்தவைகளா இருக்குது. பார்க்கும்போது அது ஆச்சரியப்பட வைக்குது. இன்னைக்கு எத்தனை பேரு வானத்துல சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் பார்த்து அவ்வளவு ஆச்சரியப்படுறீங்க. அதுல வந்து என்ன இருக்குமோ, இதுல என்ன இருக்குமோ, அது இவ்வளவு பெருசு, அது அவ்வளவு பெருசா இருக்கே, ஆச்சரியப்படத்தக்கதா இருக்கே, அதுதான் விசேஷம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, இல்ல, அவைகளை காட்டிலும் நீ தான் விசேஷித்தவன் என் மகனே, நீ தான் விசேஷித்தவன் என் மகளே அப்படின்னு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஏன்னா அவைகள் எல்லாமே மனுஷனுக்காக கொடுக்கப்பட்டது தான், மனுஷனுக்காக உருவாக்கப்பட்டது. சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் ஆகாய விரிவும் மனுஷனுக்காக கொடுக்கப்பட்டது. அவைகளை கர்த்தர் விசேஷித்த விதமாய் பார்க்கல. அவைகளை நமக்கென்று கொடுக்கப்பட்டதால், அவைகள் மனுஷனுக்கென்று கொடுக்கப்பட்டதால் மனுஷன் தான் விசேஷித்தவனா இருக்கிறான் கர்த்தருடைய பார்வையில. அங்கதான் இங்க தாவீது அந்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் அவன் பார்க்கும்போது யோசிக்கிறான், இதை காட்டிலுமா மனுஷன் பெரியவனா இருக்கிறான், இதை காட்டிலுமா மனுஷன் விசேஷித்த விதமா இருக்கிறான். கர்த்தர் அவைகளை காட்டிலும் மனுஷன் மீது இவ்வளவு பாசத்தோடும் அக்கறையோடும் விசாரிக்கிறவரா இருக்கிறாரே, அதற்கு நான் எம்மாத்திரம். தாவீது தன்னுடைய வாழ்க்கையை பற்றி நினைவு கூர்ந்து அவன் யோசிக்கிறான், இவ்வளோ பெரிய ஆகாய மண்டலம் இருக்குது அவர் விசாரிப்பதற்கு, ஆனா அதெல்லாம் விட்டுட்டு கர்த்தர் என்னை விசாரிக்கிறவரா இருக்கிறாரே, என் மீது அன்பு கூறுகிறவரா இருக்கிறாரே, என்னை பாதுகாக்கிறவரா இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவன் வியந்து வியந்து பார்த்து இந்த சங்கீதத்தை எழுதியிருப்பான். ஆறாம் வசனம், உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். பாத்தீங்களா? அடுத்து என்ன சொல்ல வரான்? உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல். இதையெல்லாம் உண்டாக்கினது கர்த்தர் தான். எதை? வானத்தை, ஆகாய விரிவை, சந்திரனை, சூரியனை, நட்சத்திரங்களை, பறவைகளை, சமுத்திரத்தை, காட்டு மிருகங்களை, நாட்டு மிருகங்களை, இப்படி எல்லாவற்றையும் உருவாக்கினது கர்த்தருடைய கரம் தான். இவை எல்லாவற்றையும் படைத்து யார்கிட்ட கொடுத்தாராம்? மனுஷனுக்கு கொடுத்தார். மனுஷனுடைய பாதங்களுக்கு கீழாக வைத்தாராம். அப்ப பாருங்க, மனுஷனை அவர் எந்த அளவுக்கு விசேஷித்த விதமாய் அவர் பார்க்கிறார் என்று. அவர் மனுஷனை விசேஷமா பார்க்கலன்னா இவைகளை எல்லாம் மனுஷனுடைய பாதங்களுக்கு கீழே வைப்பாரா? நிச்சயமா மாட்டார். இவைகளை எல்லாம் உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆளுகை செய்ய யார் இடத்துல கொடுத்தாரு? சகலத்தையும் ஆளுகை செய்யும்படியா மனுஷன் இடத்துல கொடுத்தாரு. அவருடைய கரத்தின் கிரியை, அவர் செய்தது, அவர் படைத்தது. ஆனா அவர் அனுபவிக்கிறதுக்காக இல்ல, மனுஷன் அனுபவிப்பதற்காக மனுஷன் இடத்துல எல்லாவற்றையும் சகலத்தையும் கொடுத்தாரு சொல்லியிருக்கு. சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி. கர்த்தர் என்ன சொன்னாரு? ஆதியில எல்லாவற்றையும் நீ கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்னு சொன்னாரு. ஆளுகை செய்யும்படியா எல்லாவற்றையும் கொடுத்தார். ஆளுகை செய்யறதுன்னா மனுஷன் இன்னைக்கு எப்படி ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான்? இயற்கையை அழித்து போடுகிற ஆளுகை, அப்படிப்பட்ட பொல்லாத கிரியைகளின் ஆளுகையை செய்து கொண்டிருக்கிறான். இந்த கொடுமையான ராஜா எப்படி ஒரு தேசத்தை மக்களை மக்களுடைய நலனை கருதாமல் அவங்கள அடிச்சு துன்புறுத்தி அவங்கக்கிட்ட இருக்கிற நன்மையானவங்கெல்லாம் எடுத்துட்டு அவங்கள அப்படியே வெறுமையா விடுறானோ, கொடுமையான ஆட்சி நடத்துறானோ, அது போல இன்றைக்கு மனுஷன் கர்த்தர் கொடுத்த அந்த நல்ல பூமியை அழித்து சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கிறான். கர்த்தர் தம்முடைய கரத்தின் கிரியையை மனுஷனுடைய பாதத்தின் கீழ்ப்படுத்தினார்.